Hello friends, welcome to Vanitha's Food World. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி செட்டிநாடு ரசம். இந்த மழைக்கு ரொம்ப காரசாரமாக சுவையாக ஒரு ரசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த செட்டிநாடு ரசமாக தான் இருக்கும். இது எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு புளி கரைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கிறோம். இது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பை குக்கர்ல சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 8 விசில் போல விட்டு மசிச்சு எடுத்திருக்கேன். இன்னொரு பாத்திரத்துல எந்த பாத்திரத்துல ரசம் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்துல 2 கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடி பொடியா நறுக்கி சேர்த்து அதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சிருந்த புளி கரைசலையும் அதோட சேர்த்துக்கிட்டு கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இது நல்லா 5 நிமிஷத்துக்கு சிம்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு நடுவுல வந்து ரசத்துக்கான மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். ரசம்னாலே அதோடைய தாளிப்பே வந்து நெய்யில தான் இருக்கும். அதுவும் செட்டிநாடு ரசம்னா சொல்லவே தேவையில்ல. 1/4 டீஸ்பூன் நெய், 2 வரமிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமா வெந்தயம், ஒரு 5-6 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா வந்து நெய்லியே வதக்கிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சர் ஜார்ல போட்டு இதை நல்லா வந்து பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கொதிச்சிட்டு இருக்க ரசத்துல நம்ம அரைச்ச இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சிம்ல வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் வேக வச்சு வச்சிருந்த துவரம்பருப்பை இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இதை சிம்ல வச்சு கொதி வரக்கூடாது, நல்லா நுர கட்டி வரணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ரசத்துக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கடாயில அரை டீஸ்பூன் நெய், நெய் நல்லா உருகி வந்ததும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பச்சை மிளகாய், 5-6 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள். இப்ப இந்த தாளிப்பை ரசத்தோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கமகமான செட்டிநாடு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேல நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு சுட சுட சாதத்துல ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. சான்ஸ் வேற லெவலுங்க. இது கூட வந்து அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், கருவாடு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த ரசத்தை உங்க வீட்டுல வச்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிநாடு ரசத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனா நான் கருணக்கிழங்கு வறுவல் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வறுவல் ஃபிஷ் ஃப்ரைக்கு ஈக்குவலா இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 கிலோ கருணக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கட் பண்ணும்போது கை அரிக்கும், கொஞ்சம் கையில புளி கரைசல் சேர்த்துக்கிட்டு நல்லா அது மேல அப்ளை பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்போ குக்கர்ல சேர்த்துட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பை இந்த ஸ்டேஜ்லயே வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு 2 விசில் போல மட்டும் எடுத்துக்கணும். அதிகமாக விசில் விடக்கூடாது. தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்ல 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், புளி கரைசலை நல்லா கெட்டியா கரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளோட 2 டீஸ்பூன் போல புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. புளிப்பு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்சு வச்சிருந்த கருணக்கிழங்கு பீசஸை அதுல வந்து முன்னையும் பின்னையும் பெரட்டி போட்டு எடுத்துக்கோங்க. தவால எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வந்து வதங்கி வந்ததும் பரட்டி வச்சிருந்த கருணக்கிழங்கு பீசஸ் அதுல சேர்த்து முன்னையும் பின்னையும் வந்து நல்லா 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, மீன் வறுவலுக்கு இணையா கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நிச்சயமா உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. டாடா, பாய்.